ஆசிரியர் பெருமக்களுக்கும், முசரவாக்கம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், கராத்தே முன்னோடி மற்றும் கராத்தே பயிற்சியாளர் அவர்களுக்கும் எனது வணக்கம். குறிப்பாக டீச்சர் சொன்ன மாதிரி நம்மக்கிட்ட நிறைய திறமை இருக்குது. ஆனால் என்ன இருக்குது, நம்மளால் என்ன பண்ண முடியுன்றது தெரியாமல் அப்படியே இருக்குது. ஒவ்வொன்றா நம்ம ட்ரை பண்ணும்போது நம்மளால் எதை சிறப்பாக செய்ய முடியுதோ அதில் நாம் எக்ஸ்ட்ரா ஒரு ஆக்டிவிட்டிஸ் கற்றுக்க முடியும். இது வந்து பல இடங்களில் நம்மளை அடையாளப்படுத்தும். படிப்பு ஒரு இடத்துல அடையாளப்படுத்துதுன்னா, இதை மாதிரி விளையாட்டு வேறு ஆக்டிவிட்டீஸ் ஏதாவது நம்ம கூடுதலாக கற்றுக்கிட்டோம்னா இப்போன்றது இல்லை, நீங்கள் மேற்கொண்டு படிக்க படிக்க உங்களை தனியாக ஒரு அடையாளமாக உருவாக்குவாங்க. போகிறாங்க சார், சிலம்பம் சிறப்பாக செய்வாங்க, இவங்க போகிறாங்க சார் கராத்தேல பாட்டு பாடுறதுல, இதை மாதிரி ஏதாவது ஒரு கூடுதலான ஆக்டிவிட்டீஸை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அது நமக்கு எதிர்காலத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் எங்கள் பயிற்சியாளர் முரளி முதல்ல எங்கள் பள்ளிக்கு தான் வந்தார். அங்கே வந்து நான் தான் பர்மிஷன் வாங்கி கொடுத்தேன், செய்தின்னு இருந்தார். அதன் பிறகு அரசு இதை மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது இதை மாதிரி நடுநிலை பள்ளிகள் தான் அதிகமாக அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. நடுநிலை பள்ளிகள் நான் பெரும்பாலும் இது மாதிரி கிராமப்புற பள்ளிகளில் தான் அவர் நிறைய பண்ணியிருக்காரு. காலையில் மாலையில் எப்போ கேட்டாலும் நான் அந்த ஸ்கூலுக்கு போனேன், இந்த ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லுவார். கொஞ்சம் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவார். நான் கூட அட்வைஸ் பண்ணுவேன், ஹார்ட் ஒர்க் பண்ணுறதோட உனக்கு ஏர்னிங்கும் கொஞ்சம் பார்த்துக்கப்பா அப்படின்றதையும் நான் சொல்லுவேன். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தா அவருடைய ஹார்ட்